ஒரு வீடு கட்டியிருக்கார் பாரு. இவர் தனியாக தங்க எதிர்காலத்தில் பாரு அருமையான இடம் இது. சின்னதாக வீடு, சிவில் சமையல் கட்டு, 1 ஏக்கர் இடம் பார். அப்புறம் மேலே எல்லாம் சூரிய ஆற்றல், அப்புறம் கேமரா எல்லாம் வச்சுருக்காரு உள்ளே. அப்படி தான் திட்டமிட்டார். இந்த வானப்பிரஸ்தன்னு சொல்லக்கூடிய நிலைக்கு இப்போவே ரெடி பண்ணிட்டார். ஒரு தனியாக வந்து இந்த மாதிரி சித்தர் கொள்கை இருக்கிறவங்களும் சிலர் தான் இருப்பாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேர் தங்கலை, ஒருத்தர் அமைதியாக இருக்கலாம். 1 ஏக்கர் பூமி இருக்குது. அருமையாக நடப்பு. எல்லாம் இடம் நிறைய பேர் இடம் வாங்கி கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் எல்லாம் இருக்குது.
இந்த 3 பேர்
அப்பா ம் அப்படியே போட்டு
சில பேர் அப்படியே போட்டு வச்சுட்டாங்க. அது ஒரு முஸ்லீம் போடும்.
அதுவா அதையும் போட்டார் அவர்.